நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்கேகன் அநேகன் இறைவன் நடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க வெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கடல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் பூங்கழல்கள் வெல்க கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் கடல்வல்கீசன் அடி போற்றி எந்த அடி போற்றி தேசல் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தேனி தேனி மலி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சிர பெருந்து நம் தேவன் அறிவோற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தந்தை முந்தை வினை முழுதும் உரைப்பன்யான் கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தை எண்ணுதற்கு எழிலார் கழல் இறைஞ்சி பின் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்து நிறைந்து எல்லை இலாதானேனின் பெரும் சீர் பொல்லாவினையேன் புகழு ஒன்றறியேன் உள்ளாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முறிவராய்த்தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என் மெய்யே உன் புன்னடிகள் கண்டு இன்று வேண்டுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓம் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி நுண்ணியனே ியனே வெனியாய் இயமான நாம்பிமலாக எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி விழுகின்ற மெச்சுடரே எஞ்ஞானமில்லாதே இல்வப் பெருமானே மஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தில் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மரையோனே கரந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமால் நிறங்கள் நோரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயும் பெருமான் வல்வின ஏன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன்னைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம் தான் நிலாத சிறியேற்கு நல்கி நிலம் மேல் வந்து அருளி நீழ் கழல்கள் காட்டி கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேநாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாறியனே ஏச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற கருணைப் பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே நீராய் உருக்கீழ் நார் நின்றானே இன்பமும் துன்பமும் ே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமா சோதியனே தும் நிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே ஞானத்தால் கூர்த்தானத்தால்வார்த்தத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய வரவும் புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பறிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய தோற்ற சுடரொழியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமா வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்ற நே தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாரமுதே உடையானே வேற்று விகார விட ஆற்றேன் எம் ஐயா அரனே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மிட்டு இங்கு வந்து வினை பிறவி சாரமே கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வல்லானே இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லை கூத்தனே தென்பி நாட்டானே அறுப்பானே ஓ என்று சொல்லு அறியானே சொல்லி திருவழி கேள் சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரே சபத்தில் உள்ள சிவ பல்லோரும் ஏத்த ஏத்த பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சித் பலம்